வாங்கிட்டீங்களால?
ஆமாடா, எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாமே வாங்கிட்டோம். என்னென்ன போட்டி இருக்கோ அந்த போட்டிக்கு first prize, second prize, third prize அது வரைக்கும் எல்லாம் மார்க் பண்ணி கரெக்டாக வாங்கிட்டோம்.
இல்லை, தேர்ட் ப்ரைஸுக்கெல்லாமால ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
ஆமா, வருஷம் வருஷம் நம்ம அப்படிதானே கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வருஷம் மட்டும் என்ன புதுசா கேட்கா?
இல்லை, ஏன்ல தேவையில்லாம தேர்ட் ப்ரைஸுக்கெல்லாம் ப்ரைஸ் கொடுக்குறிய? ஃபர்ஸ்ட் செகண்டோட நிப்பாட்டிக்கிட்டா போதாதா?
நம்ம வருஷம் வருஷம் எப்படி கொடுப்போமோ, நம்ம லிஸ்ட்ல என்னென்ன இருக்கோ அதெல்லாம் பார்த்து அப்படியே வாங்கிட்டோம்.
இந்த தடவை போட்டியெல்லாம் வேற மாற்றி எழுதியிருக்கேன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
ஆமா, ஒன்னு ரெண்டு போட்டியெல்லாம் கொஞ்சம் மாத்தி எழுதியிருக்கோம். அதுக்கும் பிரைஸ்லாம் வாங்கியாச்சு.
ம், அப்ப இன்னைக்கு போட்டிக்கு நல்லா இருக்கும்னு சொல்லு.
சரியல, தலைவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு வரியா? போட்டி எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ண என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வர சொல்ல ஊர.
இல்லை, சாயங்காலம் மூணு மணிக்கு போட்டியை ஆரம்பிப்போம்ல எப்பயும், அதே மாதிரியே ஆரம்பிச்சிட வேண்டியதானே?
இல்லல, இந்த தடவை கொஞ்சம் லிஸ்ட் கொஞ்சம் பெருசா இருக்க மாதிரி இருக்கு. அதனால கொஞ்சம் போட்டி சீக்கிரமா ஆரம்பிச்சுட்டா நல்லதுன்னு தோணுது எனக்கு என்னமோ. வேற பிரைஸ் கொடுக்க வேற லேட் ஆயிருதா? ராத்திரி இருட்டி வேறுது பிரைஸ் கொடுக்க. வேற இப்ப சின்ன பிள்ளை எல்லாம் தூங்கி வேறுதுவே. அதனால தலைவர்கிட்ட பேசி சீக்கிரமா போட்டி வச்சுட்டு பிரைஸையும் சீக்கிரம் கொடுத்து முடிச்சிடலாம்ல.
சரி சரி, எப்படியோ நைட் ஆயிரும்ல.
அப்ப நான் தலைவர்கிட்ட சொல்லி சின்ன பிள்ளைகளுக்கு நடக்கிற போட்டி மட்டும் ஒரு ஆறு ஏழு மணிக்கா பிரைஸை கொடுத்து விட்டுறணும்னு சொல்லி சொல்லி பார்க்கணும். அப்பதான் அந்த பிள்ளைகள் தூங்கினாலும் பிரச்சனை இல்லை, அதை வீட்டுக்கு போய் தூக்கிட்டு போனாலும் பிரைஸை வாங்கிட்டு போவோம்ல. நம்ம ராத்திரி லேட்டா பத்து மணிக்கு பிரைஸ் கொடுக்கும்போது அதுவெல்லாம் தூங்கிடுது. பாதி நேரம் மைக்ல பேரை சொல்லி கூப்பிட்டோம்னா அதுகளுக்கு கேட்கவும் மாட்டேங்க. பேரண்ட்ஸ் தான் வந்து வாங்குறாங்க. நம்மள தான் பிடிச்சி காட்டு காட்டுன்னு காட்டிட்டு போகுதுவே.
நீ சொல்றதும் சரிதான். போன தடவை நான் அரை கிளி கிழிச்சது வேலை.
சரி, அப்ப நான் தலைவரை கூப்பிட்டுட்டு வரேன்.
சரி, என் தலைவரை கூப்பிட்டு வரட்டும், அவர்கிட்ட பேசிக்கிடுவோம். ஆமா, கார்த்தி எங்க?
அவன் இனிமே தான் வாரேன்னு சொன்னான்.
இந்த தடவை பிளாஸ்டிக் எல்லாம் குறைச்சிட்டு எல்லாமே சில்வர் ஐட்டம் வாங்கினதுனால கொஞ்சம் பட்ஜெட் எகிரி போச்சுதான்.
ஆமாம், போன தடவை பிளாஸ்டிக் பொருள் அதிகமாச்சுன்னு அவ்வளவும் கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டுவேன். அதனால் இன்னைக்கு இந்த தடவை சில்வர் தான் வாங்கணும்னு முடிவு பண்ணியிருந்தில்ல, அதனாலே அதிகமாக இருக்கும் பட்ஜெட்டு.
இன்னும் ரேடியோ செட்டுக்காரனுக்கு காசு கொடுக்கணும். ஆமா, அந்த ரேடியோ செட்டுக்காரன் முத பாட்டு பாட சொல்லுங்க. அப்பதான் ஊருக்குள்ள இருக்க அவ்வளவும் பாட்டு போட்டாதான் போட்டிக்கு எல்லாம் தயாராயிட்டாவ போல இருக்குன்ட்டு சீக்கிரமா மைதானத்துக்கு வருவாவே. போயிட்டு அந்த ரேடியோ செட்டுக்காரன்ட்ட மைக் வாங்கிட்டு வா. மைக்கை போட்டு ஒரு அனௌன்ஸை பண்ணி விடுவோம். அப்பதான் சீக்கிரம் ஆளுவெல்லாம் வரும்.
ஆமாம், அவரை முத பாட்டு போட சொல்லணும். பாட்டு போட்டுச்சுன்னா குட்டீஸும் வந்து கொஞ்சம் ஆடிட்டு அடக்கும். அதை பார்த்துட்டாவது நாலு பேர் வருவாவ போட்டியை பார்க்க. நான் போயிட்டு மைக் செட்டுக்காரன் என்ன போய் பார்க்கேன், பாட்டு போட்டு விட சொல்லியே.
சரி சரி, நீ போய் பார்த்துட்டு வா, நான் அந்த கணக்கை முடிச்சு வைக்கேன். தலைவர் வந்ததை அவர்கிட்ட காட்டிடலாம்ல.
ம் சரில சதீஷு.
ஏதோ ஒரு காசு இடிக்குதே.
என்ன வாங்கினதுல இடிக்குது? பாத்திர கடையிலே ரவுண்டா இருபதாயிரம் போயிட்டு. ம் ஃபேன்சி ஸ்டோருக்கு போனல, அங்கே ரெண்டு மூணு சாமான் வாங்கினவன். ஊசி நூல் ஊசி நூல்லாம் வாங்கணும், ஊசியில் நூல் கொடுத்தலுக்கு. வேற எலுமிச்சம்பழம் வாங்கணும் காய்கறி கடையில் போயிட்டு. பச்சை மிளகா வாங்கணும், பச்சை மிளகா கடித்தலுக்கு முறுக்கு வாங்கணும். அந்த பட்ஜெட்டெல்லாம் ஒவ்வொரு கடையிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக சில்லற சில்லறையாக செலவான கணக்கெலாம் நிறையா இருக்குல்ல. ம் ஓகே. ஆ இதெல்லாம் போட்டால் சரியாக தான் வருது கணக்கு. பேலன்ஸு இன்னும் ரேடியோ செட்டுக்காரனுக்கு அட்வான்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்கு, ஏன்னா அவருக்கும் காசு கொடுக்கணும். ஐயே, பானை உடைத்தலுக்கு பானை வாங்கலையே. கார்த்திக்கு ஃபோனை போட்டு பானை வாங்கிட்டு வர சொல்லிட வேண்டியதுதான்.
என்ன சதீஷ் அதுக்குள்ளே போன் அடிக்க அங்கே தானே போகலான்னு பார்த்தோம். சரி என்னன்னு கேட்டுட்டு போவோம். ஆ இல்லை சதீஷே.
ஆ கார்த்தி.
ஆ சொல்லுலே.
ஆமா, நீ இப்ப எங்க இருக்க?
நான் இப்போதான் வீட்டில இருந்து கிளம்பி அங்கே கிரவுண்டுக்கு வரலான்னு பார்த்தேன். பைக் எடுத்துட்டு இருக்கேன்.
அப்படியா, கிரவுண்டுக்கு தான் வரலான்னு பாத்தியோ? நாங்கள் எல்லா பொருளும் வாங்கணும் பாத்துக்க. பானை உடஞ்சிட போதுன்னு லாஸ்டா வாங்கலாம்னு இருந்தோம் அந்த பானை உடைத்தலுக்கு. கடைசியில பானையை வாங்க மறந்துட்டோம் பாத்துக்க. இப்போ நீ போயிட்டு உடம்புடி பஜார்ல போயிட்டு பானை வாங்கிட்டு வரியா? பாத்து ஒரு நல்ல பானையை வாங்கிட்டு வரியா?
இல்லை பானை உடத்துக்கு பானை வாங்கணும்னு ரொம்ப முக்கியம் உனக்கு தெரியாதல? அந்த போட்டி தான் இருக்கிறதுலே நல்லா இருக்கும். அதுக்கு போய் நீ பானை வாங்காம வந்திருக்கா?
சரி சரி, இல்ல கோவப்படாத. சரி, அந்த பானையை மட்டும் வாங்கிட்டு வந்துடுறியா? காசு வச்சிருக்கியா? இல்ல வேணும்னா இங்க வா, கிரவுண்டுக்கு வந்து காசை வாங்கிட்டு போ. இல்லாட்டினா காசு வச்சிருந்தா வாங்கிக்கிட்டு வா, அதுக்கப்புறம் நான் தாரேன்.
இல்லை என்கிட்ட எல்லாம் காசு எதுவும் கிடையாது. கிரவுண்டுக்கு வாரேன், நீ காசை தான் வாங்கிட்டு அதுக்கப்புறம் போய் பானை வாங்கிட்டு வரலாம்.
சரி அப்பா, ரைட். அப்ப நீ கிரவுண்டுக்கு வா, நான் காசு தந்து விடுறேன், நீ போய் வாங்கிட்டு வா.
சரியப்போ போன வை வாரேன்.
பானை அவன் வாங்கிட்டு வந்துடுவான். பானை உடைத்தலுக்கு வேலை முடிஞ்சு, முறுக்கு கடித்தலுக்கு முறுக்கு வாங்கிட்டோம். வேற என்ன? கயிறு பானை கட்டுறதுக்கு கயிறு ஆ ஃபேன்சி ஸ்டோர்ல வாங்கணும்ல. வேற என்ன வாங்கல? ஏதாவது வாங்க வேண்டியிருந்தா போட்டி ஆரம்பிக்கிறதுக்குள்ளே வாங்கிடணும். இல்லாட்டின்னா தலைவர் வந்து நம்மகிட்ட தான் கத்துவாரு, இதெல்லாம் பார்த்து வாங்க முடியலாம், லிஸ்ட்ல எழுத முடியலான்னு. ஆறுதல் பிரைஸுக்கு அவ்வளோத்துக்கும் டம்ளர் தான்.
இல்லை சதீஷு.
ஆ வாழ ரமேஷ், சொல்லிட்டியா தலைவர்கிட்ட?
ஆ சொல்லிட்டேன். அவரு நீங்கள் ஆரம்பிக்கிறதா இருந்தா ஃபர்ஸ்ட் பிள்ளையார் பாட்டு போட்டு விட்டு ஆரம்பிக்க சொன்னாரு.
அப்படியா, வாரேன்னு சொன்னாரா?
ஆமாம் ஆமாம், அவரு வருவாராம். நீங்கள் போய் பாட்டு போட்டு விட்டுட்டு எல்லா வேலையும் முடிச்சு வைப்பியலாம், போட்டி ஸ்டார்ட் பண்ணும்போது மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுவார்ல, அப்போ வாரேன்னு சொன்னார். அதுக்கு முன்னாடி சின்ன பிள்ளைகளுக்கு மைக்கில் ஃபஸ்ட்டு எல்லாரும் வாங்க வாங்கன்னு சொல்லி சீக்கிரமாக இன்வைட் பண்ணுவியான்.
ம் சரி.
இல்லை ரேடியோ செட்டுக்கார் வந்துட்டார்ல, பாட்டு போட்டு விட சொல்ல வேண்டியது தானே.
இந்தா ஜெகனு சொல்லவே இருக்கான்.
சரி சரி.
என்ன ரேடியோ செட்டுக்காரனே?
என்னப்பா தம்பி, என்ன விஷயம்?
போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பாட்டு போட்டு விடுவீங்களானே? அப்பதான் எல்லாரும் கிரவுண்டுக்கு வருவாங்களாம்.
ஆ சரி தம்பி, நான் இந்த பாட்டு ஓடியே.
என்ன அப்படியே கொஞ்சம் மைக்கும் ரெடி பண்ணி தாங்கண்ணே, மைக்கில் அனௌன்ஸ் பண்ணணும்.
சரி தம்பி, நீங்கள் போங்க, நான் ரெடி பண்ணி கொண்டு வரேன்.
ஆ சரிண்ணே.
இல்லை ஜெகன்னு, ரேடியோ செட்டுக்காரன்கிட்ட ஃபர்ஸ்ட் பிள்ளையார் பாட்டு போட சொல்லு, அதான் போட சொன்னார் தலைவர்.
ஆ சரில. ரேடியோ செட்டுக்காரனே, பிள்ளையார் பாட்டு ஃபர்ஸ்ட் போடுவீங்களா?
ஆ சரி தம்பி.
இல்லை சதீஷ், வேலையை முடிச்சியா இல்லையால?
கொஞ்சம் இருல, போன்ல கால்குலேட்டர் போட்டுக்கிட்டு இருக்கேன், அமைதியாயிரு. எல்லா அமௌண்ட்டும் கரெக்டா வருதான்னு பார்க்கணும்ல.
ஆ சரி சரி, பாரு பாரு. இல்லை என்ன கணக்கெல்லாம் சரியா வந்துச்சா இல்லையா?
ஆ இவ்வளோ நேரம் மண்டையை விட்டு குழப்பிருச்சுல. இந்த ஃபேன்சி ஸ்டோர்ல அப்புறம் காய்கறி கடையில எல்லாம் கொஞ்சம் வாங்கணும்ல பொருள், அதெல்லாம் கொஞ்சம் டென்ஷன் ஆக்கி விட்டுருச்சு. ஆ இப்போ எல்லா கணக்கும் சரியா வருது.
சரி அப்போ இந்தா ரேடியோ செட்டு போட ஆரம்பிச்சிட்டாரு.
மைக்கு கேட்டேனே, மைக்கு தரலையா இருந்தாலும்?
இந்தா கொண்டு வரேன்னாரு, கொண்டு வருவாரே. நீ மைக்கில் சொல்லிடு. இங்க எல்லாரும் எத்தனை மணிக்கு வர சொல்ல போறா?
இப்ப மணி என்ன ஆகுது?
இப்ப மணி ரெண்டு.
ரெண்டு மணி ஆகுதுல. ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு என்ன வித்தியாசம்? ரெண்டு மணில இருந்து அவ்வளோ வரையும் கூப்பிட்டாதான் வந்து சேருவா வச்சுக்கிறோம். சரி, நான் அப்ப மைக்ல அனௌன்ஸ் பண்ணி விடுறேன்.
தம்பி இந்தாப்பா மைக்கு.
ஆ கொடுங்கண்ணே.
இல்லை சதீஷ், மைக் ஃபர்ஸ்ட் ஒர்க் ஆகுதான்னு பார்த்துக்கல.
ஆ hello, mic testing one two three one two three. ம் hello, mic testing one two three one two three. டக் டக்.
ஏலே சும்மா மைக் டெஸ்ட் பண்றேன்னு லொட்டு லொட்டுன்னு மைக்கை தட்டாதலே, வேற ரேடியோ செட்டுக்காரனே டென்ஷன் ஆயிடுவாவே.
Okay okay okay. மக்களே, பொங்கல் விழாவை முன்னிட்டு நம்ம ஊர்ல நடக்கிற விளையாட்டு போட்டிக்கு எல்லாரும் சீக்கிரம் மைதானத்துக்கு வரவும். தாய்மார்களே, தங்கைமார்களே, அனைவரும் மைதானத்திற்கு உடனடியாக வரவும். விளையாட்டு போட்டி இன்னும் சற்று நேரத்தில் ஆரம்பமாக இருக்கிறது. விளையாட்டு போட்டியை கண்டு மகிழ வீட்டில் இருக்கும் பெரியவர்கள், சிறியவர்கள் அனைவரும் உடனடியாக மைதானத்திற்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமா, வீட்டுல கிடக்கிற நண்டு சிண்டு எல்லாம் சீக்கிரம் ஓடியாங்க. ஃபர்ஸ்ட் சின்ன பிள்ளைகளுக்கான போட்டி தான் நடைபெற போகிறது. அதனால சீக்கிரம் எல்லாரும் ஓடியாங்க ஓடியாங்க. தாய்மார்களே, முதலில் சிறியவர்களுக்கான போட்டிகள் நடைபெற இருப்பதால் உடனடியாக உங்களது குழந்தைகளை கூட்டிக்கிட்டு மைதானத்திற்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமா மக்களே, இன்னும் சற்று நேரத்தில் போட்டிகள் ஆரம்பமாக இருப்பதால் உடனடியாக மைதானத்திற்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வாங்க வாங்க, சீக்கிரம் ஓடியாங்க. வீட்டுல கிடக்கிற கலடு கட்டை எல்லாம் சீக்கிரம் ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க, மைதானத்துக்கு வாங்க.
சரி சதீஷ், போதும், அனௌன்ஸ் பண்ணியாச்சுல, மைக் ஆஃப் பண்ணிரு.
இல்லை சதீஷு,
இலே வந்துட்டியா கார்த்தி? உன்னைய தான் இவ்வளவு நேரம் தேடிட்டு இருந்தேன். பானை வாங்க வர சொன்னவன் இன்னும் காணுமேன்னு.
அதுக்குள்ள ஸ்டார்ட் பண்ணிட்டியா போட்டியே? என்ன எங்க பஜாருக்கு அனுப்பி விட்டுட்டு இங்க நீங்க போட்டி ஆரம்பிச்சு நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணுவீங்க.
இல்ல இல்ல அப்படிலாம் சொல்லாதல, உடனே போயிட்டு உடனே வந்துடலாம். நீ தான் ஸ்கூட்டி வச்சிருக்கல, ஃபாஸ்டா போய் பானையை வாங்கிட்டு ஓடி வந்துரு.
இல்லை நான் மட்டும் ஸ்கூட்டியை ஓட்டிக்கிட்டே எப்படிலாம் பானையை பத்திரமா கொண்டு வர முடியும்? கீழே விழுந்து உடஞ்சிருச்சுன்னா என்ன பண்றது? ஜெகனையும் கூட அனுப்பு, இல்லாட்டி நீ வா.
இல்ல இல்ல நானும் வர முடியாதுல இந்த நேரத்துல, நாங்க இருந்தே ஆகணும் கட்டாயம். நீ வேணா அப்ப ஜெகனை கூட்டு போறியா, இல்லனா ரமேஷ கூட்டு போ.
இல்ல கார்த்தி, ஆமா ஆமா ரமேஷ கூப்பிட்டு போல.
எங்களை போக சொல்றிய?
இல்ல ரமேஷ், பானை வாங்க மறந்துட்டோம்ல, அதான் பானை வாங்குறதுக்கு கார்த்தி அனுப்புறோம், நீங்க கூட போயிட்டு வரியா?
ஏது இவன் ஸ்கூட்டிலையா? இவன் ஸ்கூட்டிலெல்லாம் நான் போக மாட்டேப்பா.
சரி அப்ப நீ தான் பைக் வச்சிருக்கல, பைக்ல அவனை கூட்டு போ. அவன் பின்னாடி பானையை வச்சுக்கிட்டு வருவான், நீ பைக்கை ஓட்டு.
சரி அப்பனா வேணா நான் போறேன்.
ஆ கார்த்தி, அவன் உன்னைய பைக்ல கூப்பிட்டு போவான், நீ கூடவே வாங்கிட்டு வந்துரு.
ஆமல கார்த்தி, கூடவே வாங்கிட்டு வந்துடல, காசு தந்து விடுறேன்.
சரி சரி வாங்கிட்டு வரேன், காசை கொடு.
இந்தா பார்த்து பத்திரமா வாங்கிட்டு வாங்க, பானையை உடைச்சு விடாதீங்க, நல்ல பானையை பார்த்து வாங்குங்க.
சரி சரி வாங்கிட்டு வரோம். இல்லை ரமேஷ் வா போவோம்.
வாழை கார்த்தி, என் பைக் இங்கே நிற்குது, வா அப்படியே எடுத்துட்டு போகலாம்.
நல்ல வேலைல சதீஷ், கார்த்தி எங்க போக மாட்டேன்னு சொல்லிடுவானோன்னு பார்த்தேன். நல்ல வேலை போயிட்டான். இல்லாட்டினா நீங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் வரலன்னா நான்